பொன்னமராவதியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அலுவலகத்தில் பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணிப்பதை கண்டித்தும், வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர் பணி திணிப்பதை கண்டித்தும், அந்த பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டியும், டிஜிட்டல் கிராப் பணிக்கு தேவையான உபகரணங்கள் வழங்க வேண்டியும் தமிழக அரசை கண்டித்து பொன்னமராவதி கிராம நிர்வாக அலுவலர்கள் தினர் கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க வட்ட தலைவர் ஹேமலதா தலைமை வகித்தார். வட்ட செயலாளர் பச்சையப்பன் முன்னிலை வகித்தார். மாவட்ட கௌரவ தலைவர் பாண்டியன் கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சட்டையில் கருப்பு நிற பேட்ச் அணிந்து கண்டன குரல் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைச் செயலர் பழனிசாமி, வட்ட பொருளாளர் சண்முகம், வட்ட துணைத் தலைவர் பூமிநாதன், வட்ட துணைச் செயலாளர் சாகுல் ஹமீது, வட்ட கௌரவ தலைவர் ஆரோக்கியராஜ், வட்ட கொள்கை பரப்பு செயலர் ராஜேந்திரன், வட்ட அமைப்புச் செயலர் சவுந்தரபாண்டி, வட்ட பொறுப்பாளர்கள், வட்ட சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட கோரி கண்டன குரல் எழுப்பினர். திருமயம் செய்தியாளர் இரா.சிவராமகிருஷ்ணன்.
கிராம நிர்வாக அலுவலர் மீது திணிக்காதே. கிராம நிர்வாக அலுவலர் மீது திணிக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை
நிர்வாக அலுவலருடைய கூட்டமைப்பின் முடிவின்படி இன்று தமிழ்நாடு முழுவதும் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டமும் கருப்பாட்சி அணியும் போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் டிசிஎஸ் பணிக்கு தமிழ்நாடு அரசு உரிய எந்த உபகரணமும் வழங்கவில்லை, மதிப்பீட்டு தொகையும் வழங்கவில்லை என்ற ஒரே காரணத்திற்காகவும், அதற்கான உரிய அலுவலர்களை நியமனம் செய்யவில்லை என்ற ஒரே காரணத்துக்கு பல்வேறு காரணத்துக்காகவும் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தின் வழியாக தமிழ்நாடு அரசு எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்று உரிய தீர்வு வழங்க வேண்டும் என்று கூறியும், அவ்வாறு வழங்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் 17/9/2024 அன்றும், அடுத்து மாவட்ட ஆட்சியர் முன்பாக 30/9/2024 அன்றும் நடைபெற உள்ளது என்று கூறிக்கொள்கிறேன்.